ஜெயந்தி தாமோதரன். என்னோட நிறுவனத்து பேர் V3 nutrients. நம்ம ஒரு 50 to 60 இயர்ஸ்க்கு முன்னால் எடுத்த ஃபுட்டை இப்போ எடுக்கிறது கிடையாது. இப்போ எல்லாம் மாடர்ன் ஃபுட்டாக மாறிடுச்சு. ஸோ அப்போ வந்து பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எந்த விதமான வியாதியும் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ரைஸு எல்லாமே மாற்ற மாற்ற, ஃபுட்டோடைய டைப் மாற்ற மாற்ற நம்ம எல்லா வியாதிக்கும் ஆளாயிட்டு இருக்கிறோம். நான் இப்போ ஜஸ்ட் ஒரு 6 மந்த்துக்கு முன்னால் நான் மில்லட்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். மில்லட்ஸை மில்லட்ஸாக கொடுத்தா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ப்ராடக்ட்ஸ் மில்லட்ஸில் noodles, pasta, instant noodles, cookies, rusk, இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு நான் எதிர்பார்க்குறது B2B, B2C எக்ஸ்போர்ட்டுக்கும் நான் ரெடியாக இருக்கிறேன். ஒயிட் லேபிளில் வேணும்னா என்னுடைய பேக்கிங் வந்து இந்த மெத்தடில் இருக்கும். நீங்கள் என்னோட பிராண்ட்லேயே எடுத்து சேல் பண்ணுறவங்களுக்கு நான் நல்ல அட்ராக்டிவ் கமிஷன்ஸோட கொடுக்க தயாராக இருக்கிறேன். Contact number, WhatsApp number 9840324494.